கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானித்து வருகிறோம் என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். அவர்கள் புறப்பட்டு போய் எங்கும் பிரசங்கம் பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களோடு கூட கிரியை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஹல்லேலூயா. தேவன் பாருங்க, அந்த சீஷர்களுக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார். நீங்களாம் போய் சுவிசேஷம் பண்ணுங்க, எங்கும் நீங்கள் பிரசங்கம் பண்ணுங்கன்னு சொல்லி தேவன் அவர்களோடு கூட இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். அந்த மாதிரி ஒரு உறுதியை அந்த சீஷர்களுக்கு கொடுக்கிறார். எப்பொழுதும் அந்த மாதிரி ஒரு இணைப்பு, தேவனோடு இணைக்கிற அந்த அந்த அதை கொடுக்கிறார் அவர்களுக்கு, சீஷர்களுக்கு. போங்க, என்னுடைய நாமத்தில் நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக நடக்கும் என்று சொல்கிறார்கள். அந்த அவர்களோட கிரியைகளை நடப்பித்து அவர்களால் நடந்த அடையாளங்களை வசனத்தை உறுதிப்படுத்துகிறார். அவர் சொல்கிற எல்லா வார்த்தைகளையும் அவர்கள் உறுதிப்படுத்துகிறார்கள். பாருங்கள், இதெல்லாம் நீங்கள் மார்க்கில் நீங்கள் படிச்சுன்னா தெரியும். அந்த மாதிரி தேவன் அவர்களோடு இடைப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயங்களையும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் உறுதி செய்கிறார். ஆகையால் இந்த நேரத்தில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற நேரத்தில் உங்களோடும் அவர் கிரியை செய்கிற வல்லவர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்களும் உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவர்களுக்கு சுவிசேஷம் சொல்லணும். போய் சுவிசேஷம் சொல்லுங்க. இயேசுவின் நாமத்தில் மற்றவர்களுக்காக ஜெபிங்க. ஜெபிக்கும் பொழுது அது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே இன்னும் அதிகமான தேவன் உங்களுக்குள்ளே இருந்து கிரியை செய்ய ஆரம்பிப்பார். மற்றவர்களுக்காக நீங்கள் யாராட்டு கஷ்டப்பட்டீங்கன்னா அவங்களுக்காட்டு ஜெபித்து அவங்களுக்கு விடுதலை வாங்கி கொடுங்க இயேசுவின் நாமத்தில் சொல்லி. அவர்கள் நிச்சயமாக அதை நன்மை பெற்றுக்கொள்வார்கள். அவர்கள் தேவனை அறிவுக்குள்ள அவர்கள் வருவார்கள். எப்பொழுது நீங்கள் சுவிசேஷம் சொல்லும் பொழுது அதன் மூலமாக என்ன நடக்கிறது என்றால் கிரியைகள் நடக்கிறது. இதைத்தான் தேவன் உறுதிப்படுத்துகிறார், உங்களாலேயும் முடியும் என்று சொல்லி. ஆகையால் நீங்களும் போய் செய்யுங்கள். எல்லா காரியத்திலுமே நீங்கள் ஜெபிக்கிறது, நல்ல காரியங்கள் இதெல்லாம் செய்யும் பொழுது தேவன் உங்களுக்குள்ளே இடைப்பட்டு கிரியை செய்கிறார். இதையெல்லாம் பாருங்கள், அந்த அடையாளங்கள்லாம் பாருங்கள், வசனத்திலே உறுதிப்படுகிறது. எப்படி நீங்கள் செய்கிற ஒவ்வொன்றும் பரலோகத்தில் தேவன் அந்த மீட்பை கொடுத்த அந்த தேவன் எதை நீங்கள் பரலோகத்தில், எதை இந்த பூலோகத்தை கட்டீர்களோ அது பரலோகத்தில் கட்டப்பட்டிருக்கிறது. ஆகையால் நீங்கள் என்னெல்லாம் அங்கே செய்கிறீர்களோ தெய்வ இயேசுவின் நாமத்தில் அதை அங்கே செய்ய முடித்து வைத்திருக்கிறது. ஏனென்றால் தேவன் உங்களுக்காக மீட்பை உண்டு பண்ணின அந்த தேவன் இப்பொழுது அவர் உறுதியாக அந்த வார்த்தைகளை வைத்திருக்கிறார். அதை பெற்று நீங்கள் எடுக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே உறுதியாக இருக்கும். நீங்கள் எல்லா ஆற்காட்டு நீங்கள் ஜெபிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும், அது உறுதியாக நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் அப்படிதான். நீங்கள் தேவனை நோக்கி போய் சுவிசேஷம் சொல்லும் பொழுது, தேவனை நோக்கி அந்த வார்த்தையை நீங்கள் எடுத்து உறுதியாக சொல்லும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலும் கிரியை நடப்பிக்கும். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதுங்க. தேவனோடு இடைப்பட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு குறைவு இருக்கிறது. புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவன் இந்த கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பை நாம் அதிகமாக தேய்க்கிறது. தேவன் என்ன செய்கிறார்? அவர் சொல்கிறார், நீ போ, எங்கேயும் பிரசங்கம் பண்ணு, நான் உன்னோடு கிரியை செய்கிறேன். அதாவது நீ பிரசங்கம் பண்ணுனா நீ வீட்டிலே பிரசங்கம் பண்ணலாம், பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம், தகப்பன் சொல்லிக் கொடுக்கலாம், சொந்த பந்தங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். இப்படி எல்லாத்துக்குமே நீங்கள் மற்றவர்களுக்காக சுவிசேஷங்கிறது அவங்களுக்காக ஜெபிக்கிறது, அவங்களுக்குள்ளே நான் உங்களுக்காண்டி ஜெபிக்கிறேன், அந்த மாதிரி காரியத்தில் நீங்கள் ஈடுபட்டு அந்த காரியத்தை செய்து அவர் கொடுக்கும் பொழுது தேவன் அதுக்குள்ளே இடைப்பட்டு அவர் கிரியை செய்கிறார். இதை பார்க்கிறார் தேவன். பார்த்து உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நீங்கள் எடுக்கப்பட்ட எல்லா வாக்குத்தத்தங்கள் வசனங்களும் அவர் உறுதி செய்கிறார். உங்களுக்குள்ளே இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு குறை இருக்காது. அதான் தேவன் உறுதி செய்கிற தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.